சூரத்துல் கௌசர் இறங்கியதற்கான காரணங்கள் பல குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றில் சில பின்வருமாறு. முதலாவது, இப்னு அப்பாஸ் ரலி அல்லாஹு அன்ஹு கூறியதாவது, சூரத்துல் கௌசர் ஆஸ் இப்னு வாயில் என்பவரை குறித்து இறங்கியது. காரணம் என்னவென்றால், அவர் மஸ்ஜிதிலிருந்து வெளியே வந்து கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து உரையாடினார். பின்னர் குரைஷ் காபிர்கள், நீ யாருடன் பேசிக் கொண்டிருந்தாய் என்று கேட்டனர். அதற்கு அவர், அந்த அப்தர் சந்ததி இல்லாதவன் உடன் பேசினேன் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகன் இறந்திருந்ததால் மகன் இல்லாதவர்களை அவர்கள் அப்தர், துண்டிக்கப்பட்டவன் என்று அழைத்தனர். இதற்கு பதிலாகவே சூரத்துல் கௌசர் இறங்கியது. இரண்டாவது, யசீத் இப்னு ரூமான் அறிவிப்பின்படி ஆஸ் இப்னு வாயில் தனது மக்களிடம், முஹம்மதை விட்டுவிடுங்கள், அவர் சந்ததியற்ற மனிதர், அவர் இறந்துவிட்டால் அவரின் நினைவு முற்றிலும் அழிந்துவிடும் என்று கூறி வந்தார். இந்த பொய்யான எண்ணத்துக்கு மறுப்பாகவும் யார் உண்மையில் அப்தர் என்பதை விளக்கவும் சூரத்துல் கௌசர் இறங்கியது. மூன்றாவது, அதா அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவித்ததாவது, ஆஸ் இப்னு வாயில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கும் போது, நான் உன்னை வெறுக்கிறேன், நீ ஆண்களில் அப்தர் என்று கூறினான். அதனால் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினான். இன்ன ஷானியக ஹுவல் அப்தர், நிச்சயமாக உன்னை வெறுப்பவன்தான் உண்மையான அப்தர், உலகிலும் மறுமையிலும் நன்மையிலிருந்து துண்டிக்கப்பட்டவன். நான்காவது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பின்படி யூதர்களின் தலைவர்களில் ஒருவரான கப் இப்னு அஷ்ரஃப் மதீனாவுக்கு வந்தபோது குரைஷ் காபிர்கள் அவரிடம், மதீனாவின் தலைவன் நீயா என்று கேட்டனர். அவர் ஆம் என்றார். அவர்கள், எங்களை விட சிறந்தவன் என்று கூறிக்கொள்கிற இந்த மனிதனை, அதாவது நபி அவர்கள், நீ அவரை பார்க்கவில்லையா? இவர் தனது சமூகத்திலிருந்து துண்டிக்கப்பட்டவர். நாங்கள் ஹஜ்ஜின் பொறுப்பாளர்கள், கபாவின் காவலர்கள் என்றனர். அதற்கு காப், நீங்களே அவரை விட சிறந்தவர்கள் என்று கூறினான். இதற்கு பதிலாகவே இன்ன ஷானியக ஹுவல் அப்தர் என்ற வசனம் இறங்கியது. மேலும் சூரத்து நிசாவின் சில வசனங்களும் இறங்கின.
ஐந்தாவது, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடையே இருந்தபோது சிறிது நேரம் தூங்கிய பின் புன்னகையுடன் தலையை உயர்த்தினார். நாங்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களை சிரிக்க வைத்தது என்ன என்று கேட்டோம். அவர் கூறினார், இப்பொழுது என் மீது ஒரு சூரா இறங்கியது என்று சொல்லி ஓதினார். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு கோசரை வழங்கினோம். ஆகவே உங்கள் ரப்புக்காக தொழுகை நடத்தி குர்பானி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களை வெறுப்பவனே அப்தர். பின்னர் அவர் கூறினார், கோசர் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? நாங்கள், அல்லாஹ்வும் அவரது தூதரும் நன்றாக அறிவார்கள் என்றோம். அவர் கூறினார், அது என் ரப் எனக்கு வாக்களித்துள்ள சொர்க்க நதி. அதில் மிகுந்த நன்மைகள் உள்ளன. அது மறுமை நாளில் என் உம்மத்தினர் வருகை தரும் ஒரு ஹவுத் நீர்த்தேக்கம். அதன் பாத்திரங்கள் நட்சத்திரங்களின் எண்ணிக்கையை போன்றவை. அப்போது என் உம்மத்திலிருந்து ஒருவன் அகற்றப்படுவான். நான், யா ரப், இவர் என் உம்மத்தில்தான் என்று கூறுவேன். அதற்கு அல்லாஹ், நீர் அறிய மாட்டீர்கள், உமக்கு பின் அவர்கள் என்ன புதுமைகளை செய்தார்கள் என்று கூறுவான். அல்லாஹு தாலா நாம் அனைவர்களுக்கும் இதில் நீர் அருந்தும் பாக்கியத்தை தந்தருள்வானாக.